அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் ஜனகமன்னனுக்கும் இடையிலே நிகழ்ந்த உரையாடல் நூலாகிய அஷ்டவக்கர கீதை என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனிதன் உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய மாயைகளை, உலகியல் சார்ந்து கற்றுக்கொண்டு விட்ட கல்விகளை எல்லாம் துச்சமென மதித்து தூக்கி எறியாத வரையிலும் ஞானம் கிட்டாது என்பதை ஜனகனுக்கு அஷ்டவக்கரர் சொல்லியதை கடந்த பதிவிலே பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அஷ்டவக்கரர் ஜனகருக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். வானம் போல் எல்லையற்றவன் யான், உலகோ குடம் போன்ற ஜடம் என்னும் இதுவே ஞானம். ஆதலின் இதனை தள்ளலும் கொள்ளலும் ஒழித்தலும் இல்லை. இந்த உலகம் என்பதை ஒரு சிறிய குடத்திற்குள்ளே அடக்கிவிட முடியும் என்று நீ கருதியிருந்தால் நீ ஏமாந்துதான் போவாய். நீ இதுவரையிலும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய உலகம் என்பது உன் கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய குடத்திற்குள்ளே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளை போன்றது. இந்த குடத்திற்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்தும் உலகம் என்பதாக நீ கருதி விடுகிறாய். இந்த குடத்திற்கு அப்பால் உலகம் விரிந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் போது நீ இதுவரையிலும் தெரிந்து வைத்திருந்த ஞானம் என்பதெல்லாம் அற்பமானவை என்பதை நீ புரிந்து கொள்வாய். இந்த வானம் எப்படி எல்லையற்றதாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட எல்லையற்ற நிலையிலேயே ஆன்மா என்பது இருக்கிறது. நீ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் என்பது ஒரு குடத்திற்குள்ளே வைக்கப்பட்ட பொருளை போன்றது. இதை உண்மை என்று கருதி இருக்காதே. இவை எல்லாவற்றையும் கடந்து உலகம் என்பது பரந்துபட்டு இருக்கிறது. இந்த குடத்திற்குள்ளே இருப்பதுதான் உலகம் என்று கருதி இருந்தால் அது பொய் என்பதை புரிந்து கொள். எனவே இந்த உண்மையை தெரிந்து கொண்டு விட்டாய் என்றால் இதுதான் உண்மையான ஞானம் என்பதை புரிந்து கொள். இப்பொழுது உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை பற்றியதான புரிதல் ஏற்பட்டிருக்கும். எதை தள்ள வேண்டும் எதை கொள்ள வேண்டும் என்கிற புரிதல் உனக்கு இப்போது ஏற்பட்டிருக்கும். இதை புரிந்து கொண்டு விட்டால் இந்த உலகத்திலே நீ எதையுமே சாஸ்வதமாக கருதி அதன் பின்னால் பயணிக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. உண்மையான ஞானத்தை நாடுகிற ஒருவன் இந்த உலகம் எல்லையற்றது, இதுவரையிலும் நாம் கண்டிருக்கக்கூடிய உலகம் என்பது மிக மிக சிறியது, இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்கிற உணர்வு ஏற்பட்டுவிடும். ஜனகமன்னா, உன்னுடைய அறிவை கொண்டு நித்திய அனித்திய வஸ்து விவேகம் செய்து பார். இந்த உலகிலே எது நிலையானது எது நிலையற்று என்பதை பற்றி உன்னுடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார். உன்னுடைய ஆன்மா நிலையானது. ஆன்மா போர்த்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த உடல் என்பது நிலையற்றது. நிலையற்ற ஒன்று உனக்கு வேண்டுமா, நிலையான ஆன்மா வேண்டுமா என்பதை யோசித்து பார்த்து முடிவு செய். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டாய் என்றால் இதுதான் உண்மை ஞானம் என்பதையும் தெரிந்து கொள். அப்பொழுது உனக்கு எதை ஏற்க வேண்டும் எதை விடுக்க வேண்டும் என்கிற அறிவும் உணர்வும் வந்துவிடும். இதை புரிந்து கொண்டு விட்ட ஒருவன் யோகியாகிறான், ஞானியாகிறான் என்று அஷ்டவக்கரர் ஜனகருக்கு உபதேசிக்கிறார்.
மகா சமுத்திரம் போன்றவன் யான், உலகோ அலை போன்றது. இதுவே ஞானம். ஆதலின் இதனை தள்ளலும் கொள்ளலும் ஒழித்தலும் இல்லை. சமுத்திரம் என்று சொல்லும்போது கண்ணுக்கெட்டிய தூரம் வரையிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நீர் பிரவாகத்தை குறிக்கிறது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரையிலும் நடுக்கடலில் நிற்கக்கூடியவன் கண்களுக்கு வெறும் நீர் மாத்திரமே தென்படும். ஆனால் இந்த உலகம் என்பது கரையிலே வந்து மோதிக்கொண்டிருக்கக்கூடிய அலையை போன்றது. சமுத்திரத்தையும் அலையையும் பிரித்து பார்த்தால் நாம் ஏமாந்துதான் போவோம். இதுதான் ஞானம். எனவே இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் இந்த உலகிலே நீ எதை கொள்ள வேண்டும், எதை தள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு விடுவாய். அது மட்டுமல்ல, இந்த உலகிலே நீ விட்டொழிக்க வேண்டியது என்று ஒன்று இல்லை, அதே நேரத்திலே விரும்பக்கூடிய ஒன்று இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். சமுத்திரம், சமுத்திரத்திலே பிறக்கக்கூடிய அலை என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டுமே சமுத்திரத்தோடு சார்ந்திருந்தது. சமுத்திரம் அமைதியாக இருக்கும்போது அது அசைவற்று இருக்கிறது. அதிலே காற்று என்பது ஏற்படும் போது சலனம் என்பது ஏற்படுகிறது. அந்த சலனம் என்பது அலைகளாக மாறுகிறது. அதுபோல மனம் என்பது மகா சமுத்திரம் போன்றது. அந்த மனதில் ஏற்படக்கூடிய சலனங்கள் என்பவை அலைகளாக மாறி அந்த அலைகள் தான் உலகில் சார்ந்திருக்கக்கூடிய பலவிதமான குழப்பமான சிந்தனைகளை கொடுக்கின்றன. எனவே எண்ணங்களை நீக்க வேண்டும். எண்ணங்கள் உற்பத்தியாவது மனதிலே இருந்துதான். மனதை கட்டுப்படுத்திவிட்டால் அதன் பிறகு அங்கிருந்து உருவாகக்கூடிய எண்ணங்கள் எந்த வகையிலும் உன்னை தொல்லை செய்யாது என்று அஷ்டவக்கிரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். இதே கருத்தையே பதஞ்சலி மகாமுனிவர் யோகசூத்திரத்திலே சொல்லும் போது சித்த விருத்தி நிரோதக என்று சொல்லியிருந்தார். எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுத்து நிறுத்து என்று சொன்னால், எண்ணங்கள் எவ்வாறு உற்பத்தியாகின்றன? புலன்கள் வழியாக ஜீவசக்தியாகிய வாயு சலிக்கும் போது எண்ணங்கள் உற்பத்தியாகின்றன. கண்கள் பார்க்கின்றன. ஒரு காட்சியை கண்டவுடனே அது என்ன என்கிற வினா வருகிறது. அது பற்றியதான ஆராய்ச்சி வருகிறது. எண்ணங்கள் விரிவடைகின்றன. காதுகள் ஒன்றை கேட்கின்றன. அந்த ஓசை எது? அந்த ஓசையை கிளப்புவது யார் என்கிற வினா வருகிறது. மனம் விருத்தி அடைகிறது. அதன் பிறகு பலவிதமான குழப்பங்கள் வந்து சேருகின்றன. நாவு ஒன்றை சுவைக்கிறது. அந்த சுவையை பற்றி ஆராய முற்படுகிறது. இப்போது எண்ணங்கள் விருத்தியாகின்றன. நாசி ஒன்றை நுகர்கிறது. நுகர்தலின் மூலமாக பலவிதமான எண்ணங்கள் ஏற்படுகின்றன. இப்படியாக புலன்கள் வழியாகவே பலவிதமான எண்ணங்கள் ஏற்படச் செய்கின்றன. இவற்றையெல்லாம் விட்டொழிக்க வேண்டும் என்றால் புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் காரணமாக பெறப்படக்கூடிய இன்பங்கள் பொய்யானவை, மாயையானவை என்பதை ஒரு யோக சாதகன் புரிந்து கொள்ள முயல வேண்டும். அப்படி புரிந்து கொண்டு விட்ட ஒரு யோக சாதகனுக்கு இந்த உலகம் மாயை என்பது புரிந்துவிடும். அதன் பிறகு இது வேண்டும், இது வேண்டாம் என்கிற வேண்டுதல் வேண்டாமை என்கிற அந்த எண்ணம் என்பது அற்றுப்போகும். இதையே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுடைய வார்த்தையின்படி பார்த்தோம் என்றால் ராகத்வேஷங்கள் என்று கொள்ள வேண்டும். வெறுப்பு வெறுப்புகள். எல்லா ஞானிகளும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். வெறுப்பு வெறுப்பு என்பதெல்லாம் புலன்கள் வழியாக மனம் வெளியே செல்லும் போதே ஏற்படுகின்றன. புலன்கள் வழியாக வெளியே செல்லக்கூடிய மனத்தை தடுத்துவிட்டால் வெறுப்பு வெறுப்புக்கு அங்கே வேலை இல்லை. அப்பொழுது உண்மையான ஞானம் என்பது பிறக்க ஆரம்பிக்கும்.
கிளிஞ்சில் போன்றவன் யான். உலக கற்பனை வெள்ளி போன்றது. இதுவே ஞானம். ஆதலின் இதனை தள்ளலும் கொள்ளலும் ஒழித்தலும் இல்லை. கடற்கரை மணற்பரப்பிலே கிளிஞ்சல்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கும். சுட்டரிக்கக்கூடிய கதிரவனின் சுடுகிரணங்கள் அதிலே பட்டபோது அந்த கிளிஞ்சல்களின் மேல் ஓட்டிலே இருந்த வெண்மை நிறம் பிரகாசமாக மிளர்கிறது. அதை பார்த்து ஏதோ வெள்ளி பொருள் என்று கருதி ஒருவன் ஓடோடியும் சென்று அதை ஆசையாசையாக அள்ளுகிறான். அள்ளி பார்த்தபோது அது வெள்ளி அல்ல, கிளிஞ்சல் என்பது தெரிகிறது. இது மனம் உருவாக்கி கொடுத்த மாயை. பிரகாசத்தின் போது எல்லாமே பார்ப்பதற்கு வேறு வகையாக தோணத்தான் செய்கின்றன. இந்த உலகம் என்பது மனதால் உருவாக்கப்பட்ட மாயை என்பதை புரிந்து கொள். இந்த மாயையின் காரணமாக வெள்ளியா கிளிஞ்சலா என்பதை தெரியாதபடியாக ஓடிக்கொண்டே இருந்து இன்னும் சற்று தூரத்திலே மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய கிளிஞ்சலை வெள்ளி என்று கருதி மறுபடியும் ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஒன்றை பார்த்து இது பொய் என்று தெரிந்தான பிறகும் கூட உன்னுடைய மனம் அவற்றை ஏற்க மறுக்கிறது. மறுபடியும் மறுபடியும் இன்னும் சற்று தூரம் பயணப்பட்டால் வெள்ளியை பார்க்கலாம் என்று ஒருவன் தேடிக்கொண்டே இருப்பதைப் போல திரும்ப திரும்ப கிளிஞ்சல்களை கையிலே எடுத்தாலும் கூட வெள்ளியை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இவனுடைய பயணம் என்பது நிற்கவே இல்லை. அதுபோல இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களுக்குள்ளாக தன்னை திணித்து கொண்டு விட்ட ஒரு யோக சாதகன் மறுபடியும் மறுபடியும் இல்லாத ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கிறான். ஜனகமன்னா, இந்த உலகிலே இருக்கக்கூடிய எல்லாமே மாயை என்பதை புரிந்தான பிறகும் கூட இன்னமும் அதிலே அந்த வார்த்தைகளிலே நம்பிக்கை ஏற்படாமல் நீ தேடிக்கொண்டே இருக்கிறாயே, அதுதான் அஞ்ஞானம். இதை தேடுவதை விட்டுவிட்டு உனக்குள்ளே எப்போது நுழைகிறாயோ அப்பொழுது உனக்கு ஞானம் பிறக்கும் என்று அஷ்டவக்கிரர் ஜனகனுக்கு சொல்லுகிறார். அகில படைப்பிலும் உள்ளவன் யானே, மேலும் அகில படைப்பும் என்னுள்ளே உள்ளது. இதுவே ஞானம். ஆதலின் இதனை தள்ளலும் கொள்ளலும் ஒழித்தலும் இல்லை. ஜனகமன்னா, இந்த உலகம் என்பது என்னிலே இருந்து சிருஷ்டி செய்யப்பட்டது. இந்த உலகத்தை படைத்தவன் நானே. அந்த வகையிலே நானே பிரம்மா என்றாகிறேன். இந்த உலக காட்சிகள் உண்மை என்று கருதி இருக்கிறேனே, அது காரணமாக இந்த எண்ணங்களை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறேன். எனவே நான் விஷ்ணு என்று மாறி அதை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு தேவையில்லாத ஒன்றை துறந்துவிட வேண்டும் என்று கருதுகிறேனே, அப்பொழுது ருத்ரனாக மாறி இவற்றையெல்லாம் அழித்து விடுகிறேன். இவை எல்லாமே எனக்குள்ளே தான் ஏற்படுகின்றன. இந்த உண்மையை தெரிந்து கொண்டு விட்டாய் என்றால் இதுதான் ஞானம். இந்த உலகம் எங்கிருந்து உற்பத்தியாகிறது, எவ்வாறு சிருஷ்டிக்கப்படுகிறது? நான் என்கிற அகங்காரம்தான் இந்த உலகத்தை படைக்கிறது. ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் உறக்கத்தின் போது இந்த உலகத்தை புறந்தள்ளிவிட்டு இருக்கிறான். எப்பொழுது கண்களை விழித்து கண்கள் வழியாகவும் காதுகள் வழியாகவும் நாசி வழியாகவும் இந்த உலகத்தை அணுகுகிறானோ அப்பொழுது இந்த உலகம் என்பது மறுபடியும் அவனால் சிருஷ்டிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாள் உறக்கத்திற்கு பிறகும் நீ புதிது புதிதாக இந்த உலகத்தை சிருஷ்டித்துக் கொண்டே இருக்கிறாய். ஆழ்ந்த உறக்கத்திலே இருந்த ஒருவன் உறக்கம் நீங்காமல் அப்படியே இருந்து விட்டான் என்றால் இந்த உலகம் என்பது இல்லாதாகிறது. உறக்கத்தை நீங்கிய போதுதான் யோக சாதகன் உலகத்தை சிருஷ்டி செய்கிறான். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த உலகம் என்னால் சிருஷ்டிக்கப்பட்டது, இந்த படைப்பு என்னால் உருவாக்கப்பட்டது. இந்த உண்மையை சொல்லும் போது சுலபமாக இருந்தாலும் அனுபவத்திலே கொண்டு வரும்போது கடினமாக இருக்கும். இதை நீ புரிந்து கொண்டு விட்டால் இதுதான் ஞானம் என்பதை தெரிந்து கொள்வாய். ஜனகமன்னா, வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் நான் சொல்லி இந்த கருத்துக்களை உன் மனத்திற்குள்ளாக வைத்து ஆராய்ந்து பார். உண்மையை புரிந்து கொள்வாய். உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் நீ ஞானியாவாய் என்று அஷ்டவக்கர ஜனகருக்கு சொல்லுகிறார். ஜனகருக்கு மட்டுமா, நம் அனைவருக்குமே இந்த வார்த்தைகள் பொருந்தும். இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்தையும் மாயை என்று கருதி புறந்தள்ள வேண்டும். அப்பொழுது நாம் ஞானியாவோம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.